Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மாடியில் பறித்த ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை வச்சு சூப்பர் sambar செய்யலான் இருக்கேன். மார்னிங் பொங்கலுக்கு sambar இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். sambar தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். லைட்டாக வதங்கினதும் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதிலேயே ஏற்கனவே பருப்புலேயும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் பெருங்காயம். வதங்கினதும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அலசி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். அதில் கீரையை நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா வதங்கினதும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு வேக போடும்போது மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டேன், சீக்கிரமாக வேகாது. நல்லா குலைவாக வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்குவேன். அப்படி வேக வச்சு பாருங்கள், சீக்கிரமாக வெந்துடும் பருப்பு. கொஞ்சம் நல்லா கீரை வதங்கி வந்ததும் தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கீரை வெந்ததும் பருப்பு கடைஞ்சி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததும் புளி கரைச்சலை சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். சூப்பரான முருங்கைக்கீரை sambar ரெடி. மதியம் லஞ்சுக்கு sambar ச சைடிஷ்ஷாக மீன் வாங்கலான் இருந்தேன். அதே மாதிரி மீன்காரரும் கொண்டு வந்திருந்தாங்க இன்றைக்கி. நான் டூ டேஸ் முன்னாடி நெத்திலி மீன் கொண்டு வர சொல்லியிருந்தேன். ஆனால் மத்தி மீன் கொண்டு வந்திருந்தார். சரி, அதுலேயே ஒரு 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 கிலோ வாங்கிட்டோம்.
ரெகுலராக வாங்குகிற மீன்கார் இவர் தான், இந்த அண்ணன் தான். எப்போவுமே நல்ல மீனாக ஃப்ரெஷ் மீனாக கொண்டு வருவாங்க. பெரிய மீனாக இருந்தாலும் அவரே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மீனையும் அவரே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நமக்கு ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணுற வேலை தான் நம்மளது. வாஷ் பண்ணிவிட்டு மசாலா போடுற வேலை தான். என்னம்மா ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நான் வீடியோ எடுக்கிறது அந்த அண்ணனுக்கு தெரியல, சும்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனையும் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மசாலா போடுற வேலை தான் நம்ம வேலை. மீனை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன், மசாலாலாம் எடுத்து வச்சுருவேன் ஒரு பவுலில். அதே மாதிரி எடுத்து வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். எல்லாத்துலேயும் நம்ம எல்லா பாத்திரத்துலேயும் கவுச்சி ஸ்மெல் வந்துடும். அதனால் ஒரு பவுலில் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். வெறும் சில்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூனு, தேவைப்பட்டால் சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு மீனுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு ஸ்பூன் லெமன் ஊற்றுறேன். லெமன் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி மசாலா சேர்த்து பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நான் லெமன் சேர்ப்பேன் fish ஃப்ரைக்கெலாம். இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா நம்ம வா மீனெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து மேரினேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். மீனெல்லாம் எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுட்டா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கலாம். மசாலாலாம் போட்டாச்சு. பாதி மீன் எடுத்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். பாதி மீன் எடுத்து நாளைக்கு செஞ்சுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரீசரில். மீன் மசாலா போட்டு எடுத்து வச்சுட்டு சாத்துக்குடி இருந்துச்சு, சரி அதையும் ஜூஸ் போட்டு எடுத்து வச்சிடலாம், ஹஸ்பண்ட் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு வச்சுட்டேன். ஜூஸ் போட்டு வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறின பிறகு நல்லா fish fry பண்ணி வச்சுட்டேன். பண்ணி வச்சுட்டு லஞ்ச் முடிஞ்சது. முருங்கைக்கீரை சாம்பாரும் மீன் வறுவலும் சூப்பராக லஞ்சு சாப்பிட்டு முடித்தாச்சு. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கொஞ்சம் கார்டனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. மாடியில் மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோஸ் செடி வச்சுருந்தேன். ரெண்டு செடியும் பட்டு போச்சு. என்னன்னு தெரியல, ரோஸ் செடி வச்சாலே எனக்கு வரவே மாட்டேங்குது சுத்தமாக. அதையும் எடுத்து போட்டு சரி கொஞ்சம் செடிகள்லாம் வைக்க வேண்டியது இருக்குது. நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு செடிங்கெல்லாம். பாருங்கள் எப்படி காஞ்சி போயிடுச்சு. வெறும் குச்சி தான் மிச்சமாச்சு. கொஞ்ச நாளாக செடிகளை கவனிக்காமல் விட்டுட்டேன். கொஞ்சம் மழை நிறைய பெஞ்சிட்டு இருந்தனால.
இந்த அவரைக்காய் செடி பாருங்கள், இப்போ தான் வந்து ரெண்டாவது கட் பண்ணி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு பூவெல்லாம் கொட்டி போச்சு, ரெண்டாவது கட் பண்ணி விட்டு இப்போ தான் பூத்து காய்ச்சிருக்கு. மூணு நாலு பாட்டு வந்து வேஸ்ட்டாக இருந்தது மண். சரி அதெல்லாம் கொட்டிட்டு எல்லாம் ஒரு செடியெலாம் வைக்க வேண்டியது வச்சு முடிச்சிடலான்னு பார்த்தா மழை வந்து எல்லாத்தையும் சொதப்பிடுச்சு. அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். செடியெல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.